அக்கம் நண்பர்களை நான் உங்கள் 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 தமிழில் ட்ரயல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் ஏழ்நூத்தி எழுபத்தொன்று ஆறுநூறு அறுபத்தேழு செகண்ட் ட்ரை நம்பர் முன்னூற்றி எழுபத்தொன்று ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ட்ரையல் நம்பர் ரஜிகர்ஸ் பண்ணுவோங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜிகர்ஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி பதினெட்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போரில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது வந்து போர்டு மாதிரி ஏ போர்டில் உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லை ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம் இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நம்ம கொடுத்த அந்த நம்பர் கூட ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கு ஆனால் கூட வந்து எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போரில் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு குடுத்த நம்பர் ரெண்டா நம்பர் வந்துருச்சு ஆனா வந்து ஏ போர்ட்ல போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருச்சுங்களா உங்க ஒர்க் தமிழ்லாம் கேரளா லாட்ரி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி வர்ண கேரம் டிரா நம்பர் அஞ்சு கொண்டுள்ள கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் பஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் பற்றி வச்சுக்கோ அப்போது டெய்லி நம்ம போகிற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாயில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸு பிரியாம கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க இஸ் வீடியோஸ் வரணும் கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கிணு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ம வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருப்பு மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து இருபது நாள் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு மூணு அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு பிபோல் எட்டு வந்து எழுபத்தி மூணு நாள் ஒன்பது வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஏழு வந்து முப்பத்தொரு நாள் ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ஏழு அல்லது ஆறுக்கு வாய்ப்பு இருக்குது

மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் மை டார்கெட்டில் சைபர் ஒன்று பத்து பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அறுபது சைபர் ஆறு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டொர்க் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அது ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பத்திரம் இன்னைக்கான ஃபார்முல ஆல்போர்டு நமக்கு கிடைச்ச நம்பர் ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்கு அதில் பவர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஆல்போர்டு பொறுத்தவரை ஒன்று அல்லது ஆறுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது எல்லா இடத்துலையும் நமக்கு இப்படி தான் கணக்கில் மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்ட் ஒன்றா நம்பர் ஆறாம் நம்பர் வருது அப்படிங்கிறது பாருங்க வந்துச்சு நான் அடிமீட்டாக ட்ரை பண்ணுங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெசிங் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சி சீலியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிற நம்பர்ஸ் பார்த்தோம்னா சைபர் கிடைச்சிருக்குது அது பவர் அஞ்சா நம்பர் கிடச்சிருக்குது எப்படி எடுத்தாலும் சைபர் அஞ்சு தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகுது பிசியில் உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னு தாளமாக ட்ரை பண்ணுங்க திண்டுக்கி திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு அல்லது சைபர் நான் கொடுக்குறேன் உங்கள் பிசியில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் லிமிட் அமௌண்ட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துக்கலாம் இன்னைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட்டல் சைபர் பதினாறு ஐநூற்றி பத்து சைபர் பதினஞ்சு இருநூற்றி ஐம்பது சைபர் அறுபத்தொன்னு ஐநூற்றி அறுபது சைபர் அறுபத்தஞ்சு சைபர் ஐம்பத்தி ஒன்று நூற்றி அஞ்சு ஐநூற்றி ஒன்று ஐநூற்றாறு சைபர் ஐம்பத்தாறு நூற்றி ஒம்பது நூற்றி தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துருக்கிறோம் சில பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் மற்ற நல்ல திருநீர் கூட கிடைக்கல உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அதுக்கு கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நோய் ஃபிரெண்ட்ஸ் சில ஆடோருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்றுக்கிற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ